Chennai அருகே குண்டும் குழியுமான சாலையை சீரமைத்து பேருந்து வசதி ஏற்படுத்த வலியுறுத்தி நூற்றுக்கணக்கானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சோழிங்கநல்லூர் அடுத்த செம்மஞ்சேரி தாழம்பூர் பகுதி சாலை குண்டும் குழியுமாக உள்ளது. இந்த சாலையில் கழிவுநீர் தேங்கி நிற்பதால் பயணிகள், பொதுமக்கள் அவதிப்படுவதாக தெரிவித்துள்ளனர். மேலும் இரவு நேரங்களில் சாலையில் செல்லும் பெண்களுக்கு போதிய பாதுகாப்பு இல்லை என்றும் கூறி நூற்றுக்கணக்கானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளிடம் வலியுறுத்துவதாக உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.
நாங்கள் இங்கே 20 வருஷமாக குடும்பம் இருக்கோம். எழில்முக நகர், ஜவஹர் நகர்லேருந்து இருக்கோம். எங்களுக்கு வந்து பஸ் வசதியே கிடையாது. குழந்தைங்க, பொம்பளை குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு தனியாக வரதுக்கு 4 கிலோமீட்டர் உள்ளேருந்து வெளியே வரணும். அதனால ஒவ்வொரு பொம்பளை குழந்தைங்களோட படிப்புமே தனியாக அனுப்புறதுக்கு பயந்துட்டு நிறுத்திடுறாங்க. படிப்பை விட்டுட்டு வீட்டில் தான் இருக்குது பொம்பளை குழந்தைங்க.
மெயினாக நாங்கள் கேட்குறது என்னென்னா, ரோடு நல்லா போட்டு கொடுக்கணும், 2 வழியாக போட்டு கொடுக்கணும். ஏன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நிறைய ஸ்கூல் பஸ் வர ஆரம்பிச்சிருச்சு இப்போ நாங்கள் வந்ததுலேருந்து. அதனால ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல் பஸ்ஸு எல்லாம் வர்றதுக்கு போகிறதுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. நாங்கள் என்ன கேட்குறோன்னா பாதுகாப்பு. மெயினாக ஸ்ட்ரீட் லைட்டுங்கிறது சுத்தமாக இல்லாதனால 6 மணிக்கு மேலே ரொம்ப இருட்டாக இருக்குது. நிறைய பாம்பு, நிறைய திருடங்க.